பிரார்த்தனைகளும் தியானங்களும், ஜூன் பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. அக்ஞானத்தில் மக்கள் உழல்கின்றனர், துன்புறுகின்றனர். அவர்களுக்கு உதவி புரிந்தே ஆக வேண்டும். ஆகவே ஒளிக்கும் அனலுக்கும் நெருப்பைப் போலவும், தாக சாந்திக்கு நீரூற்று போலவும், நிழலுக்கு ஆள் போலவும் நானாக அருள்வாய் எம்மனே. நாளுக்கு நாள் ஸ்ரத்தை வளர்ந்த வண்ணம் இருக்கிறது. என் உள்ளத்தில் நின்னருள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பதை உணர்கிறேன். நின்னொளி பிரகாசத்திலும் இனிமையிலும் மேலும் மேலும் ஓங்க காண்கிறேன். என் வாழ்க்கையினின்று நின் பணியையும் இச்சக மொத்தத்திலிருந்து என்னையும் பிரித்து பார்க்க இப்போது இயலவில்லை. எம்மனே, நின் பிரபாவத்துக்கோர் அளவில்லை. நின் மெய்ப்பொருளோ அற்புதமானது. நின் சர்வ வல்லமையாம் அருள் இவ்வுலகை உய்விக்கும்.